அப்போ நாம் இன்றைக்கி இந்த மீனை வச்சு தான் நான் ஒரு கறி பண்ண போகிறேன். அது வந்து ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். இது சூற மீன் சொல்லுவோம். இந்த சூற மீன்லேயும் வைக்கலாம், ஏது மீனில் வேணாலும் நான் இப்போ வைக்கக்கூடிய மெத்தடில் பண்ணலாம். பாருங்கள், அந்த மீனை நீட்டாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இது கழுவும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து, கொஞ்சம் தண்ணியில் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போ வச்சுருந்து கழுவினாலும் நல்லா க்ளீனாகும். இல்லைன்னா நீங்கள் வந்து வினிகர் இருந்துன்னா அதை வந்து ஒரு மூடி வினிகரை கொஞ்சம் தண்ணியில் சேர்த்து இந்த ஃபிஷ்ஷை போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா அதுவும் நீட்டாக, ஃபிஷ்ஷானாலும் சரி சிக்கன் ஆனாலும் சரி, அது க்ளீன் பண்ணும்போது அப்படி பண்ணிங்கன்னா அதோட சின்ன ஸ்மெல்லெல்லாம் வராது, நீட்டாக சீக்கிரமாக அது நீட்டாகி கிடைக்கும். ஓகே, அப்போ இனி பண்ணலாம். அப்போ நான் அந்த ஃபிஷ் கறி பண்ணுறதுக்காக ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அது ரொம்ப சின்னதானதுனால பதினஞ்சு எடுத்துருக்கிறேன். பெருசுன்னா கொஞ்சம் பத்து எடுத்தால் போதும். ரெண்டு பச்சை மிளகா, வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய இஞ்சி சின்னதாக கட் பண்ணது, ஒரு அஞ்சு ஆறு அலி ஆறு பல் பூண்டு. ஓகே, இது வந்து ஒரு பெரிய டொமேட்டோ ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன தக்காளினா நீங்கள் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வேணும். ரெண்டு பீஸ் குடம்புளி வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய பீஸாக இருக்குது, ரெண்டு பீஸ். ஓகே, அதுக்காக நான் ஒரு சட்டி சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப கம்மியாக போ, ரெண்டு பிஞ்ச் சேர்த்தா போதும். வெந்தயம் நிறைய சேர்த்தா அதுக்கு ஒரு கசப்பு தன்மை வந்துடும். ஓகே, அது அந்த வெந்தயம் வந்து நல்லா வறுத்தரலாம். வெந்தயம் நல்லா வறுத்து அதோட நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம வதக்கும் போது அது சின்னதாக அதோட கலர் மாறி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதோட கலர் வந்து லைட்டாக மாறிடுச்சு. இதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வதக்கணும். கிளறி விட்டுக்கோங்க, தீஞ்சு போகக்கூடாது வெங்காயம்லாம்.
வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போடலாம். நான் வந்து காரம் ஜாஸ்தியாகும்னு சொல்லி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு தான் இந்த பொடியெல்லாம் சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இவ்வளோ சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா சூடு பண்ணிடலாம். இதோட பச்சை வாசம் போகணும். அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சட்டி வந்து நல்ல சூடாக இருக்குது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கலாம். இனி இதை ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதோட கிரேவி வந்து தனியான ஒரு டேஸ்ட்டு. இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அது நல்லா ஆரம்பித்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இனி நமக்கு பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மீன் சட்டி வந்து நான் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். இது எல்லாத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இஞ்சி பூண்டை போட்டுடலாம். பூண்டு வதக்கிடலாம். இதோட பச்சை வாசம் போகணும். நாம் இப்போ ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோமே, அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த டைமில் ஒரு ஏழு எட்டு மிளகு வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணது, உடைச்சது, அதுதான் சேர்க்கணும். பவுடர் இருந்தால் சேர்க்க வேண்டாம். அது மாதிரி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி தான் சேர்க்கணும். அதுதான் இந்த கறியோட டேஸ்ட்டு. வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கிடுச்சு. அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இனி நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரைப்பை அதில் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டு அதையும் சேர்க்க போகிறேன். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
சால்ட் கொஞ்சம் போட்டுடலாம். இதோட வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய குடம்புளியையும் இதில் சேர்க்குறேன், ரெண்டு பெரிய பீஸ். இப்போ இதை கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். அப்போ அந்த புளியோட டேஸ்ட்டு அதில் இறங்கியிருக்கும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய மீனை இதில் சேர்த்துடலாம். சால்ட் செக் பண்ணுறேன், கரெக்டாக தான் இருக்குது. திருப்பி வேணால் சேர்த்துக்கலாம். மீனை இதில் போட்டுறேன். போட்டாச்சு. இந்த மீனை போட்டு உடனேன்னா கொஞ்சம் கிளறி விட்டாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் கிளறாதீங்க, இப்படி அசைச்சு தான் வச்சு கொடுக்கணும். மீடியத்துக்கு கொஞ்சம் குறவாக குழையமாக வச்சுக்கோங்க. வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். அப்போ அந்த மீன் வந்து நல்லா வெந்துடும். நிறைய நேரம் மீனை வேக வைக்கக்கூடாது, அது வந்து ஹார்டாயிரும். வேகட்டும். இடையில கொஞ்சம் அசைச்சு வச்சு கொடுத்துக்கலாம். ஸ்பூன் போட வேண்டாம். ஓகே, மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகட்டும். திறந்து பார்த்து சால்ட்டு வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துட்றேன். ஒரு கால் டீஸ்பூன் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா அசைச்சு வச்சிடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகலை, ஆகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். திருப்பி அசைச்சு வச்சு கொடுத்துடலாம். பிகினர்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்டி கையில் எடுத்து பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் உடஞ்சி போகாமல் இப்படி சைட்லேருந்து லேசாக இப்படி கிளறி விட்டாலும் போதும். ஓகே, கையில் எடுக்கும்போது சூடு அடிக்கும், டப்புன்னு போட்டுறக்கூடாது. இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். சூப்பராக நல்ல திக்கான கிரேவியாக பாருங்கள். நம்ம எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இனி இந்த சட்டிக்கு சூடில் இனி இருந்தது கொஞ்சம் கூட திக்காகும் இந்த கிரேவி. பாருங்கள், நம்ம ஃபிஷ் கறி வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நல்லா திக்கான கிரேவியுமா. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம போட்ட அந்த புளியும் கரெக்டாக தான் இருந்தது. அதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.